ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊர் என்னக்கா, நீங்கள் எங்கே இருக்கீங்க, அப்போது ஒர்க் பண்ணுறீங்களா, நிறைய கொஷின்ஸ் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதான் அது ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோ போட்டுடலான்னு, செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துடலான்னு இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். என்னுடைய பேர் Karpakam. நான் பிறந்த ஊர் வந்து பிள்ளையார்பட்டி பக்கம், பட்டமங்கலம், திருக்கோஷ்டியூர் பக்கம். நிறைய பேருக்கு திருக்கோஷ்டியூர் தெரியும், பிள்ளையார்பட்டி திருக்கோஷ்டியூர்லாம் தெரியும். பட்டமங்கலம் அது வந்து ஒரு கிராமம்தான் அது. ஸோ அங்கே தான் நான் ஸ்கூல் பண்ணேன். நான் டிப்ளமோ வந்து சிவகாசியில் பண்ணேன், ஐயனாடா ஜானகி அம்மாள் கேர்ள்ஸ் காலேஜ் அது. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் போயிட்டேன். தஞ்சாவூரில் இன்ஜினியரிங் பண்ணேன். அதுவும் கேர்ள்ஸ் காலேஜ் தான். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வீட்டுக்கெலாம் போகலங்க, நேராக சென்னை கிளம்பி போயிட்டேன். ஏன்னா அப்போவே வேலை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. சென்னையில் போயிட்டு ஒரு வேலை கிடைக்கல. ஒரு 1 இயர் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். பார்ட் டைம்லாம் வேலை பார்த்துட்டு அம்மா அப்பாவெல்லாம் நாங்கள் தொந்தரவு பண்ண மாட்டோம். கஷ்டப்படுத்த நானும் சரி, என் கூட இருந்தவங்க ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு ஹாஸ்டல் ஃபீஸ்லாம் நாங்களே கட்டிட்டு அப்படி தான் வேலையும் சைடில் வேலையும் தேடணும். ஒரு 1 இயர் கழித்து ஒரு வேலை, 1 இயர் இல்லை, 1 இயர்க்குள்ளேயே ஒரு வேலை கிடச்சிது. ஆக்சுவலாக அது டேட்டா என்ட்ரி ஜாப் மாதிரி தான் போனோம், யூகே பேஸ் கம்பெனி. பட் அங்கே போயிட்டு நான் ஐடி டெஸ்டிங்கில் ஜாயின் பண்ணிட்டேன். அதில் எனக்கு சம்பளம் கம்மி தான், பட் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்ட்டு சம்பளத்தெல்லாம் பார்க்காம நான் ஒரு 1 இயர் அங்கே ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிவிட்டு என்ன நினச்சேன்னு தெரியல. அப்போ அக்கா வந்து மேரேஜ் ஆகி சிங்கப்பூருக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு அப்போ ஒரு சின்ன ஒரு பொண்ணு. அவங்கக்கிட்டலாம் பெர்மிஷன்லாம் கேட்கல. கடைசியாக டிக்கெட்லாம் போடுறதுக்கு முன்னாடி தான் நான் அந்த மாதிரி வரேக்கா, இங்கே ரிசைன் பண்ண போகிறேன், இங்கே ஊருக்கு வரேன், வேலை தேடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் ஒன்றும் சொல்லலை, இல்லை எதுவுமே சொல்லலை அவங்களும். டிக்கெட் போட்டுட்டு வந்துட்டேன். வேலை ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடணும், ஐடி ஜாப் கிடைக்கலனா கூட ஏதாவது அட்மின் ஒர்க்கு ஏதாவது ஒரு வேலை போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்தேன் சிங்கப்பூருக்கு. ட்ரை பண்ணேன். 1.5 மந்த்ஸ் முடிஞ்சிச்சு, கிடைக்கல. கடைசியாக 1 வீக் பிஃபோர் தான் எனக்கு ஒரு ஆஃபர் கிடச்சிது. ஒரு ஐடிலே கிடச்சிருச்சு. ஒரு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எப்படி சொல்கிறது, ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் எனக்கு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா நான் இன்றைக்கி எங்கே இருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அந்த மேனேஜர்லாம் என்னால் மறக்கவே முடியாது, மறக்கவே மாட்டேன்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு 7 இயர்ஸ் அதே கம்பெனியில் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நான் இருந்தேன். நிறைய இடையில பிரேக்லாம் எடுத்தேன். பட் ஸ்டில் எனக்கு அவங்க எனக்கு கண்டினியூஸாக அந்த ஆஃபர் என்னைய வந்து ஜாயின் பண்ணிக்க சொன்னாங்க. நிறைய பிரேக் எடுத்துமே எனக்கு வேலை கொடுத்துட்டே இருந்தாங்க. வேலையில் சின்சியராக இருந்தேன். அப்புறம் இடையில மேரேஜ் ஆச்சு. அப்புறம் எனக்கு ஒரு பொண்ணு, 7 இயர்ஸ் ஓல்டு இப்போது. பேர் ருத்விகா. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ பாப்பா பிறந்த உடனே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வர ஆரம்பிச்சது. ஹெல்த் இஷ்யூஸ் வந்து பாப்பா பிறந்த 1.5 இயர்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் தான் லைட்டாக தான் ஆரம்பிச்சது. அப்புறம் அப்பாவும் இறந்துட்டாங்க. சடனாக இறந்ததுனால என்னை அறியாமல் கொஞ்சம் டிப்ரெஷனில் போயிட்டேன்னு நினைக்கிறேன். அது எனக்கே தெரியல. அதுதான் ஆன்சைட்டி, அதான் டிப்ரெஷனுங்கிறதுலாம் எனக்கு தெரியலை. ஸோ ஒரு ஸ்டேஜில் அப்பா இறந்து ஒரு 1 இயர் வரைக்கும் அதிலேருந்து மீண்டு வர முடியலை. அப்புறம் பாப்பா வந்து கை உடஞ்சி அது ஒரு ஆப்ரேஷன். இங்கே அந்த டைமில் கொரோனா டைம் வேறு வந்துருச்சு. ஸோ ஊருக்கெலாம் போக முடியலை. நான் இங்கேயே தான் ஆப்ரேஷன் பண்ணோம். அப்புறம் கொஞ்சம் ஹெல்த்து ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டே இருந்தது. ஸோ கொரோனா டைம் அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஊருக்கு இல்லை போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஊருக்கு போயிட்டேன். ஊரில் போய் ஒரு 3 இயர்ஸ் அம்மா வீட்டில் ஒரு 8 மந்த்ஸ் இருந்தேன். பாப்பாவை ஸ்கூலுக்கெலாம் அனுப்ப முடியல. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் இப்படியே இருந்தால் சரியாக வராது அப்படின்ட்டு கொஞ்சம் தைரியமாக ட்ரிப்ஸ்லாம் ஏற்றிட்டு கொஞ்சம் ஹெல்த்தை போய் ஒரு இது காரைக்குடியில் ஒரு டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக ஆன்சைட்டிக்கு டேப்லெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது எடுத்ததுக்கப்புறம் வெறும் மினிமல் டோஸ் தான். ஸோ எடுத்து மெடிக்கேஷனில் இன்னும் ஸ்டில் I'm taking, இன்னமும் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் ஓகே, ஓரளவு என்னால் மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. பாப்பா Madurai யில் போயிட்டு அங்கேருந்து பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருந்தேன். 1 இயர் படிச்சுட்டு இருந்தா. அப்புறம் இங்கே ஹஸ்பண்டும் இங்கே இருந்தாங்க. பாப்பாவும் ரொம்ப மிஸ் பண்ணா, வரப்பெல்லாம் ரொம்ப அழுவா. சரி திரும்பவும் இங்கே வந்துட்டோம். ஜனவரியில் இங்கே வந்துட்டோம், சிங்கப்பூருக்கு வந்தோம். இங்கே வந்து இப்போ 1 இயர் ஆக போகுது. மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொல்கிறேன், ஹெல்த்தை எதையும் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வச்சுக்காதீங்க, ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்களை எங்கேஜாக வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் நான் இந்த யூடியூப் ஆரம்பித்தேன். பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் எனக்கு டைம் இருந்தது. ஸோ அதுக்காக இதை யூடியூப் பண்ணலாம், சேனல் ஆரம்பிக்கலான்னு சடனாக திடீர்னு தான் ஆரம்பித்தேன். ஸோ இதுதான் என்னுடைய என்னை பற்றிய விஷயங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். Thank you, thank you. Watch பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.